மாமுனி அகத்தியர் திருவடிகள் போற்றி. பேரண்ட பேராற்றலையும் வணங்கி ஐயா, அன்று ஏகாதசி பூஜை நடைபெறும் பொழுது விஸ்வாமித்திரரோடு சேர்ந்து கைங்கரியம் பண்ணுற ஒரு பாக்கியம் கிடைச்சது. அதுக்கு மிக்க நன்றி. அன்னைக்கு வந்து அந்த அபிஷேகம் நடக்கையில், அதாவது பால் அபிஷேகம் நடக்கையில், முதல்ல வந்து சிவனார் சிவ குடும்பமே, சிவன், சக்தி, விநாயகர், முருகர் எல்லாருமே காட்சி கொடுத்தாங்க. இன்னைக்கு ஏகாதசியே சிவனார் குடும்பம் வந்திருக்காங்கன்னு நான் மனசில் நினைக்கவும் பரந்தாமன் மகாலட்சுமி அம்மா காட்சி கொடுத்தாங்க. அப்புறம் விஸ்வாமித்திரர் அந்த ஒரு ஆசியில் கூர்ந்த ஞாபகம் வந்தது. ஏகாதசி அன்னைக்கு அம்பாள் வந்து உங்களுக்கு காட்சி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி சொன்னாங்களே விஸ்வாமித்திரர் அப்படின்ட்டு வேண்டி நிற்கும்போது அம்பாள் வந்து சூலத்தை வலது பக்கம் வச்சு காட்சி கொடுத்தாங்க. எனக்கு இந்த ஒரு பெரும் பாக்கியம் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி ஐயா. அதே மாதிரி இன்னைக்கு வந்து வந்து அந்த திருநீர் அபிஷேகம் பண்ணும்போது அகஸ்தியர் தெரிஞ்சார், சிவன் அகஸ்தியர் தெரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் குரு தெரிஞ்சாங்க.
குரு என்றால் நாம முறை.
சிவமகா வாலை சித்தர் திருவடியாசனம் அவங்க தெரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் அம்மன் வந்து வாராகி அம்மன் மாதிரி எனக்கு காட்சி கொடுத்தாங்க. அதோட சுற்றி எனக்கு
இது பிரபஞ்ச மகா சபை அல்லவா? பிரபஞ்சத்தில் இருக்கும் அத்துணை ஆற்றலும் மாறி மாறி வேற்று நிலை கொண்டு மாற்று நிலை கொண்டு காட்சிகள் தருவதென்பது இயற்கை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது விஸ்வாமித்திரன் மட்டும் பணியாற்றும் சபையல்ல, சிவபெருமானே வந்து சிவத்திற்கு அபிடேகம் கண்ட நிலை, அபிடேகம் உரைத்த நிலையாகும் இச்சபையில். அகத்தியனும் சேவை செய்வான், இங்கு விஸ்வாமித்திரனும் சேவை செய்வான், சிவபெருமானும் வந்து சேவை செய்கின்ற சபை இச்சபை. ஏனெனில் இச்சபையினுடைய குருவை அண்ட பிரம்மாண்ட நாயகனாக அமர்ந்திருந்த பொழுதும் உலகை ஆண்டவனாக இருந்த பொழுதும் ஒரு சபை என்று ஒரு நிலை வருகின்ற பொழுது அச்சபையின் உயர் நிலை கொண்ட ஆற்றலுக்கே முதலிடம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவ்வாற்றல் தன்னகம் கொண்டிருக்கும் அத்தகைய முதல் இடம்தனை, அம்முதல் இடம் தனை கண்டு வருகின்ற அத்துணை தெய்வங்களும் இறை அனைவரும் அவனுக்கு சேவை செய்வதில் இங்கு அமர்ந்து அவனை கண்டு இறை சீடர்கள் சேவை செய்ய வேண்டும் என்ற நிலையை உணர்வதற்காக அவர்கள் சேவையாற்றுகின்றார்கள் இச்சபையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அந்நிலையை கண்டாய், அப்பாக்கியத்தினை பெற்றாய். யாவரும் ஆங்காங்கு அமர்ந்து இறை சபையை நினைந்து அவரவர்கள் தன் சுய சேவைகளை ஆற்றுகின்ற பொழுதும் அது இறை சேவைகளே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
இறைமகா சபையை தன் மனதில் கொண்டு அவர்கள் சுய சேவை ஆற்றுகின்ற பொழுதும் அச்சுய சேவைகளிலிருந்து வருகின்ற பொருளீட்டலின் மூலமாக பிரபஞ்ச மகா சபையை நாடி வர வேண்டும், அவ்விடத்தில் வந்து தஞ்சமடைந்து தவம் புரிய வேண்டும் என்று வந்து அமர்கின்ற அந்நிலைக்கு அவர்கள் ஆற்றும் சுய சேவையும் இறை சேவை என்று நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமான நல்ல ஆசிகள் உமது இல்லானுக்கும் மழலைக்கும் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இரண்டாம் ஜாமகால பூஜை.